Ramana Maharshiயின் அறிவுரைகள். பக்தர்: ஆன்ம அபிவிருத்தியை நாடுபவர்கள் தமது வேலையை எப்படி செய்ய வேண்டும்? ரமணர்: தன்னுடன் அபிமானம் அல்லது ஒருமைப்பாடு இல்லாமல் செய்ய வேண்டும். உதாரணமாக, நீங்கள் பாரிஸ் நகரில் இருந்தபோது இந்த இடத்திற்கு வருவதை பற்றி திட்டமிட்டீர்களா? பக்தர்: இல்லை. ரமணர்: பார்த்தீர்களா, உங்களுடைய உத்தேசம் இல்லாமல் நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்று? பகவத்கீதை உரைக்கிறது, ஒரு மனிதரால் ஏதாவது ஒன்று செய்யாமல் இருக்க முடியாது என்று. ஒருவருடைய பிறப்பின் நோக்கம் அல்லது குறிக்கோள் அவர் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நிறைவேறிவிடும். பிறப்பின் நோக்கம் தன்னால் நிறைவேற விடுங்கள். பக்தர்: வெளியுலகில் கடவுளை பற்றி நினைப்பது எளிதாக இருக்கிறது. ஆனால் எண்ணங்கள் இல்லாமல் இருப்பது கடினமாக தோன்றுகிறது. ரமணர்: அது அபத்தம். மற்ற பொருள்களை பார்ப்பது எளிது, உள்ளே பார்ப்பது கடினம். உண்மை இதற்கு எதிர்நிலையாக இருக்க வேண்டும். பக்தர்: எனக்கு புரியவில்லை, அது கஷ்டம்தான். ரமணர்: இது கஷ்டம் என்ற இந்த எண்ணம்தான் முதன்மையான தடங்கல். சிறிதளவு பயிற்சி உங்களை வேறு விதமாக நினைக்க வைக்கும். பக்தர்: அந்த பயிற்சி என்ன? ரமணர்: நான் என்பதன் மூலத்தை கண்டுபிடித்தல். பக்தர்: யோசனை செய்யாமல் இருப்பது மிகவும் கஷ்டம். ரமணர்: நீங்கள் யோசனை செய்வதை நிறுத்த வேண்டிய அவசியமில்லை. எண்ணங்கள் எங்கிருந்து எழுகின்றன என்று அவற்றின் மூலத்தை பற்றி யோசனை செய்யுங்கள். அதை தேடி கண்டுபிடியுங்கள். அங்கு ஆன்மா தானாகவே ஒளிர்ந்து விளங்கும். அதை கண்டுபிடித்து கொண்ட பின் எண்ணங்கள் தானாகவே நின்றுவிடும். அதுதான் பந்தத்திலிருந்து உண்மையான விடுதலையாகும். பக்தர்: இந்த உலகத்தின் துயரங்களிலிருந்து தப்பித்துக் கொள்ள வழியே கிடையாதா? ரமணர்: ஒரே ஒரு வழிதான் உள்ளது. அது என்னவெனில், எந்தச் சூழ்நிலையிலும் தனது உண்மைத்தன்மையை, தனது ஆன்மாவை ஒருபோதும் கவனத்திலிருந்து அகலாமல் பார்த்து கொள்வதுதான்.
உலகம் உண்மை என்று சொல்பவர்களுக்கும் அதற்கு எதிராக உண்மை இல்லை என்று சொல்பவர்களுக்கும் கடவுள் ஒன்றேதான். அவர்களது நோக்கம் வேறு, அவ்வளவுதான். இத்தகைய வாத விவாதங்களில் நீங்கள் சிக்கிக் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. எல்லோருக்கும் குறிக்கோள் ஒன்றுதான், தமது உண்மையான தன்மையை அறிதல். அதை கவனியுங்கள். எல்லா சந்தோஷத்தையும் விட அதிகமாக கற்பனையில் இருப்பதற்குள் மிக உச்சமான மேன்மையான இன்பம் எதுவோ அதை நீங்கள் அடையலாம். இல்லை, நீங்கள் அந்த இன்பமாகவே உறைவீர்கள். உங்களது உண்மை தன்மையில் நீங்கள் பரிபூரண ஆனந்தம். சாதாரணமாகச் சொல்லப்படும் இன்பம், மகிழ்ச்சி, சந்தோஷம், பேரின்பம் இவையெல்லாம் அந்த பரிபூரண ஆனந்தத்தின் எதிரொலிப்புதான். மனதின் குணங்கள் வெளியில் விளங்கும் பொருள்களாக உருவம் கொள்கின்றன. குணங்களின் மீது பிரதிபலிக்கும் ஒளி பொருள்களை ஒளிர்விக்கின்றது. மனதின் குணங்களை கவனிக்காமல் அவற்றை ஒளிர்விக்கும் ஒளியை தேடுங்கள். மனம் அசையாது அமைதியாக நிற்கும். ஒளி தன்னால் தானே ஒளிர்ந்தபடி விளங்கும். உணர்ச்சிமிக்க செயல்பாடு, மந்தம் இவை இரண்டால் அலைபாயும் மனம்தான் சாதாரணமாக மனம் என்று சொல்லப்படுகிறது. உணர்ச்சிமிக்க செயல்பாடு, மந்தம் இவை இரண்டும் இல்லாத போது மனம் தூய்மையாக தானே ஒளிர்ந்து விளங்குகிறது. இதுதான் ஆன்ம ஞானம், முக்தி. எனவே இதை பெற மனம்தான் மூலம், வழிவகை, வழித்துணை என்று சொல்லப்படுகிறது. பக்தர்: பொருட்களின் மனப்பதிவுகள், ஆழ்ந்த கருத்துக்கள், எண்ணங்கள், மனதில் மிஞ்சியுள்ள இவையெல்லாம் பெருங்கடலின் அலைகள் போல அலைபாய்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன. எப்போது இவையெல்லாம் அழிந்து போகும்? ரமணர்: ஆன்மாவின் தன்னிலையின் மீது தியானம் அதிகரிக்க அதிகரிக்க எண்ணங்கள் அழியப்பட்டுவிடும். இது முடியுமா முடியாதா என்ற சந்தேகத்திற்கு இணங்காமல் ஆன்மாவின் மீது தியானத்தில் விடாப்பிடியாக உறுதியாக ஈடுபட வேண்டும். ஒருவர் ஒரு பெரும் பாவியாக இருந்தாலும், நான் ஒரு பாவி, நான் எப்படி காப்பாற்றப்பட முடியும் என்று கவலைப்பட்டு கண்ணீர் விடாமல், நான் ஒரு பாவி என்ற எண்ணத்தை அறவே துறந்து ஆன்மாவின் மீது உன்னிப்பாக தியானம் செய்தால் கட்டாயம் வெற்றி காண முடியும். திறந்த மனத்துடன் உள்ளத்தினுள் ஆழ்ந்து ஆன்மாவை கண்டுபிடித்துக் கொள்ளுங்கள். உண்மை தன்னால் உங்களுக்கு விளங்கும்.